விஜய் அவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா இருமா போடு இரநூறு தொகுதிகள்லாம் சொல்றாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி பேசினதுக்காக பார்த்தீங்கன்னா சேகர்பாபு அவர்கள் நாங்கள் இருநூறுல அரசியல் காலத்துக்கே வர தற்கூரிகள் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு சார் இதை எப்படி பாக்குறது சார் இதைத்தான் விஜய் வந்து நேத்தே சொன்னார் இருநூறு தொகுதிகளை வெல்வோம் என்று அகம்பாவத்தோடு ஆணவத்தோடு ஆடக்கூடிய கூட்டத்துக்கு இந்த கூட்டத்தின் கூடாரத்தை காலி செய்வோம் என் மக்களோடு சேர்ந்து நான் எச்சரிக்கிறேன்னு சொன்னார் ஸோ இதற்கு கூடுதலாக அவர் என்ன சொன்னார்னா அம்பேத்கார் என்ற ஒரு நபர் இப்போது இருந்திருந்தால் எதை நினைத்து வருத்தப்படுவார் ஒட்டு எல்லாத்தையும் நினைச்சு காரி காரி துப்பி துப்பி அவர் ஏச்சியை கலியாகிற அளவில் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முறை இருக்குன்றது தான் அவர் பேசுகிறார் அதாவது விளிம்பு நிலை மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் வேங்கை விலு பிரச்சனை அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது ராணுவங்கள் வெட்டப்பட்டது இங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மீது இருக்கப்படக்கூடிய சாதி அடக்குமுறைகளாக இருக்கட்டும் சாதிய தாக்குதல்களாக இருக்கட்டும் காவல்துறை மீதே வந்து க வன்முறையை கட்டப்படுத்திவிடக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கட்டும் தொடர்ச்சியாக அந்த மக்களை வந்து துண்டாடக்கூடிய புலவாடக்கூடிய அரசியலாக இருக்கட்டும் குடும்ப வாரிசு அரசியலாக இருக்கட்டும் பெண்களுக்கான பாதுகாப்பு இன்மையாக இருக்கட்டும் இன்றளவும் சுதந்திரம் பெற்ற பிறகு அம்பேத்காருக்கு அன்று குடிநீர் மறுக்கப்பட்டது இன்று குடிநீர் மலத்தோடு கொடுக்கப்படுகிறது இது எவ்வளோ பெரிய அவலம் இருக்குது பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் நினச்சி ரொம்ப வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு காரி துப்புவான்றது தான் அவர் வந்து பேசியிருக்கிறார் இதற்கு முதலில் சேகர்பாபுவிடம் கேட்கப்பட்ட பொழுது சேகர்பாபு இந்த மாதிரி குடும்ப ஆட்சி இருக்குல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்ததுனாலே ஒருத்தர் மன்னர் போல இங்கே வந்துவிட முடியாதுன்னு ஆதவ அர்ஜுனா பேசியிருக்காருன்னு சொன்ன பொழுது யார் எப்படி ஆதவ யார் அப்படின்னா எனக்கு யாருமே தெரியலன்றது ஸோ நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க நேற்று விஜயும் ஆதவ அடிச்சு அடி மெமரி லாஸ் ஆகி அவர் ஆதவருச்சு நான் யாருன்னு தெரியலன்ற அளவுக்கு நீ போயிட்டீங்கனாக்கா ஒரு விஷயம் அது ஒன்று இன்னொன்று இந்த பக்கம் ரெண்டையும் பேசுவோம் எப்படி மெம்பர் லாஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறேன் களத்திற்கே வராத நபர்கள்லாம் வந்து தற்கொலைத்தனமாக பேசுகிறாங்கன்றார் இப்போவும் மெம்பர் கிளாஸ் தான் விஜய் களத்துக்கு வந்தாச்சுல அரசியல் கட்சி ஆரம்பிக்காமல் வரேன் வரேன்னு சொன்னது ரஜினி அவர் வரலை இன்னைக்கு இவர் வந்து விட்டார் அப்போது விட்டாரப்போ அடிச்சாட்டி எந்தளவுக்கு இருக்குது சேகர்பாபுக்குனாக்கா இப்போ தான் கொஞ்சம் தலையை நிமிந்துருக்கார் ஏன்னா சேகர்பாபு இதுக்கு முன்னாடி ஸ்டாண்டில் போகும்போது தரையை பார்த்துக்கிட்டே நடப்பார் கவனிச்சிருக்கீங்களா ஏன் தரையை பார்த்துட்டு நடப்பான்றது எல்லாத்துக்கும் தெரியும் சோ இப்படி இருந்த சேகர்பாபு இன்றைக்கு விஜய் அவர்களை குறித்த வார்த்தை இருக்குல்ல தற்கூரித்தனமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் நீ சொல்றேனாக்கா நீ ஆலமரம் கிடையாது வாழ மரம்ன்றதை அதாவது அடிச்ச ஒரு அடிக்கே உங்களால வந்து சமாளிக்க முடியலனாக்கா வார்த்தையை எந்த அளவுக்கு நீங்க பிரயோகப்படுத்துறீங்க பாருங்க திமுக காரன்றதை காட்டுறீங்களா அப்போ விஜய் அவர்களை குறித்து நீங்கள் தற்கூரிகள்னு சொல்றீங்க எழுதி வச்சுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் என்பது தலைகளாக மாறும் ஆதவ அர்ஜினாவை தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல சேகர்பாபுக்கு நான் நேரடியாக ஒரு கேள்வி வைக்கிறேன் லாட்டி மாட்டினா நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் போய் கேளுங்க ஆதவர்ஜினாவை தெரியாதுன்றீங்களா ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்து அன்னைக்கு உங்களை ஜெயிக்க வச்சதுக்கு வந்து நின்னது ஆதவர்ஜினா அவரை தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா ஒன்று மெமரி லாஸ் போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க அப்படி இல்லைன்னா அவ்வளோ ரோசமான ஆள் அவ்வளோ ரோசம் இருக்குது அப்படியே பயங்கரமான நாங்கள் சொரணையோடு இருக்கிறோம் அப்படின்னாக்கா லாட்டி மார்டின் அதாவது யார் அவர் ஆதவர்ஜினுடைய மாமனார் இருந்து வாங்கின காசை திருப்பி கொடுத்துருங்க திமுக கட்சிக்கு எலக்ட்ரோ பாண்ட் மூலம் பல கோடி வாங்கினீங்கல நீங்கள் அவ்வளோ ரோசமான ஆள் தானப்பா விஜய தற்கூரில் இருக்கீங்க ஆதவர்ஜனாவை யாருன்னு தெரியல போய் உங்கள் தலைமையிட்ட சொல்லுங்கள் ஐயா ஐயா நீங்கள் போயிட்டு அந்த ஆதவர்ஜனாவுடைய மாமனார்ந்து காசு வாங்கிங்களே பல கோடி எலக்ட்ரோபாண்டுக்காக கட்சி கட்சியை திருப்பி கொடுங்கன்னு வாங்க அவர் சொல்லுவார் அவங்களை இப்படி தற்கொலை தினமும் நீயே பேசணும் உங்களை கேள்வி எழுப்பார் முதல்வர் ஏன்னா வாகன காசை திமுக வரைக்கும் கொடுத்ததா வரலாறு இருக்கா கை செலவு பண்ணி யாருக்காவது மக்களுக்கு செஞ்சதா வரலாறு இருக்கா விஜய் செய்து கொண்டிருக்கிறார் ஆதவர் ஒரு விஷயத்தை இன்றைக்கு பறைசாற்றிருக்கிறாரு அதை நம்ம விரிவாக பேசுவோம் அதற்கு முன்பாக விஜய் அவருடைய இருக்கு இல்லையா கிட்டத்தட்ட இந்த வேங்கைவெல் சம்பவமாக இருக்கட்டும் இந்த நீர் மறுக்கப்பட்டதாக இருக்கட்டும் இந்த இடத்தில் புறக்கணிக்கப்பட்ட அந்த ஒரு மக் ஒரு மகன் ஒரு எளிய மகன் படித்து பட்டம் பெற்று இந்தியல் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் எடுத்துகிற பொழுது மாணவ பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுவது நீ கல்வியை எடு அதிகாரத்தை கைப்பற்றுவாய் அதற்கு பின்பாக உன்னுடைய தலையெழுத்து மாறும் இங்கு நீங்கள் வந்து கத்தியை திருட்ட வேண்டாம் புத்தியை திருட்டுங்கன்றதை ரொம்ப தெளிவாக சொல்லிவிட்டு இன்னொரு விஷயம் கூடுதலாக விஜய் சொல்கிறார் இன்றைக்கு இருக்க நிலவரம் நீங்கள் போட்டு வச்சுக்கீங்களா மனக்கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கூட்டணி கணக்குன்றதுல அது மைனஸ் ஐ தெருவுக்கு வந்து நிற்பீங்கன்ற நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க சார் எச்சரிக்கிறேன்ற வார்த்தையை இது வரைக்கும் வந்து ரொம்ப பகிரங்கமாக வந்து கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ காலத்திலே வந்து ஜெயலலிதா வந்து சட்டிலாக அந்த மாதிரி பேசுவாங்க ஜெயலலிதாவே விஜயகாந்த் சட்டில் அப்படி பேசியிருக்காங்க இப்போ ரெண்டு பேரும் கலந்த கலவையை வந்து விஜய் நீ ஒரு அடி அடிக்கிறாருல இந்த அடி நேற்று திமுகனுடைய தூக்கத்தை கலைச்சிருக்கு பல இடத்தில் வந்த செய்திகள் வலைதளங்களில் பார்க்குறோம் விஜய் பேசின காணொலியை கூடாதுன்ட்டு பல கிராமப்புற பாகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட்டை கட் பண்ணியிருக்காங்க ஸோ எவ்வளவு பயம் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு இதுலேருந்தே புரியுதா சார் நீங்கள் கரண்ட்டை கட் பண்ணால் மறுபடியும் எடுத்து யூடியூப்பில் போட மாட்டானா அந்த அறிவு இல்லையா இதுலையே தெரியுதுல இது வந்து ஒருபோதும் ஆலமரமாக இருக்க முடியாது ஆலமரம் என்பது அவங்க அவளே சொல்லிக்கும் போது நீங்கள் ஒரு விஷயம் அதில் இருக்கக்கூடிய உள்ளர்த்தம் புரிஞ்சுக்கணும் ஆலமரம் தன்னை சுற்றி வேறு எந்த மரத்தையும் விளவு அது வளரும் அதோடைய கிளைகள் வளரும் அதோடைய அதோட கிளைகள் அது அப்படியே அது அதுக்குள்ள அப்படின்ற குடும்பம் மட்டுமே வளர்ந்துக்கிட்டு இருக்கும் முடியாது இந்த ஆலமரத்தில் வந்து அமரக்கூடிய யாராக இருக்கிறார்கள் பறவைகள் போல் வந்து அமர்ந்து அந்த ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை இனி இந்த ஆலமரம் இங்கிறது தகர்த்து ஆதவார்ஜுனா பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு முன்னாடி கோரிக்கைலாம் வச்சுருந்தாரு சார் அதெல்லாம் பார்க்க முடிஞ்சது திமுக தான் நேரடியாக அவரும் தாக்கி பேசுறாருன்றது புரிந்து கொள்ள முடிகிறது ஆனால் திருமாவளவர் வந்துட்டு அவர் மீது பொதுக்குள்ள கூட்டி நாங்கள் திரும்ப நடவடிக்கைலாம் எடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரில்ல இது எப்படி பார்க்குறது சார் ஆதவர் வந்து அடிச்சது திமுகவை மட்டும் அடிக்கல திருமாவான் அடிச்சிருக்கிறாரு எத்தனை பேர் இது கவனிச்சுன்னு தெரியல ஆதவர்ஜு சொன்னது அவரை பற்றின ஏவி போட போடுது இந்த திமுகவை ஜெயிக்க வைப்பதற்காக வேலை செஞ்சவன் நானு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து உங்களை ஜெயிக்க வச்சது நானு இந்த விடுதலை சிறுத்தைக்கான கட்சிக்கான பெரிய மாநாட்டை போட்டு நடத்தி காட்டினவன் நானு இவ்வளவு பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல ஒர்க் பண்ண என்னால வந்து மறுபடியும் விஜயை ஜெயிக்க வைக்க முடியாதா திருமாவை அரியணையில ஏற்ற முடியாதா என்னால முடியும்ன்றதா அங்க பறைசாட்டிருக்காரு அவருடைய பர்சனல் லைஃப்பை பத்தி அங்க பேசினாரு தன் தாயாருடைய மரணம் தற்கொலை செய்து கொண்ட மரணம் வந்து ஒரு விவசாயம் ஒரு விவசாயிக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி ஒரு கலப்பு திருமணம் முடித்ததோடைய கொடுக்கப்பட்ட அழுத்தம் இது ரெண்டும் சேர்ந்து அவர்களை என்னை விட்டு இந்த மண்ணில் வந்து அவர் பிரித்து விட்டது அஞ்சு வயசில் நான் அனாதையாக ஆக்கப்பட்டேன்றதை வந்து அவர் ரொம்ப வேதனையோடு பதிவிட்டார் இன்றைக்கு ஒரு தாய் தாய்தகப்பில் சேர்ந்தே வளர்க்கக்கூடிய பிள்ளைகளுடைய நிலைமை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுது அப்போது அன்றைக்கு அவர் எந்த ஒரு கவனச் சிதைவுமின்றி விளையாட்டிலையும் கல்வியிலையும் அவருடைய முழு கவனத்தையும் செலுத்தி இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி திமுக என்ற ஒரு கட்சியை ஜெயிக்க வச்சிருக்கக்கூடிய அளவில் வந்திருக்காருனாக்கா இது இது எதை பறைசாற்றுறதுனாக்கா நாளைக்கு விஜயை ஆதவ சொன்ன விஷயம் நீங்கள் வேங்கை வேலுக்கு போகணும்னு நான் ஆதவர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பரந்தூர் விமான நிலையத்திற்காக கையை கொடுத்த அந்த நிலம் இருக்கு இல்லையா அந்த இடத்திற்கு பரந்தூருக்கு நீங்கள் ரெண்டு பேரும் போகணும் நீங்கள் ரெண்டு பேரும் காலத்துக்கு போனால் தான் குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேர் வந்து நிற்பான் அதுக்கு பிறகு அந்த இடத்தை மீட்டெடுக்கக்கூடிய வேலையை உங்களால் செய்ய முடியும் ஏன்னா விவசாயுடைய வழி வேதனை என்னன்றதை ஆதவர்ஜனாவுக்கும் தெரியும் விஜய்க்கும் தெரியும் கூடுதலாக திருமாவ ஒரு அடி அடிச்சார்னு சொன்ன அது எதில் அடிச்சாருனாக்கா அதிகாரத்தில் பங்கு வேணும் என்பதை இதற்கு மே இதற்கு மேலாக நெஞ்சுக்கு நேரா பேசினார் நீங்க திருமாவான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு என்ன வார்த்தைனாக்கா இதெல்லாம் திரைமறைவுல பேசணும் இப்படி வந்து பொதுவெளியில ஊடகத்துல பேசக்கூடாது அதிகார பகிர்வை குறித்துட்டு ஏன் திரைமறைவுல பேசணும் நெஞ்சுக்கு நேரா பேசுன்றதுன்னு சொன்னார் அப்படின்னாக்கா திருமாவிற்கும் சேர்த்து கொடுக்கப்பட்ட செய்தியாகத்தான் அது இருக்கு கிட்டத்தட்ட தான் கொடுக்கப்பட்ட செய்தியாகவே இருக்கு நெஞ்சுக்கு நேராக பேசுங்க நீங்கள் நெஞ்சுக்கு நேராக பேசி நம்மளுடைய உரிமையை பெற்றுக் கொடு பெற்றுவது சாரி நம்மளுடைய உரிமையை பெறுவதற்கு நாம் தான் போராடணும் இதைத்தான் அம்பேத்கர் என்று உங்களுக்கு கற்பித்தார் அம்பேத்கர் விஷயத்தை நீங்கள் உள்வாங்கினால் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வேண்டும் இந்த சமூக நீங்க சமப்பட்டியில் ஏற்றக்கூடிய திமுக பெற்றிருந்தபோது மக்களை மீட்க வேண்டும் என்றாக்கா எதை நம்ம செஞ்சுருக்கணும் முதல்ல இதைத்தான் செய்யணும்ன்றார் அப்படி இருக்கும் பொழுது இதை திருமாவரிடம் இவ்வளோ தீர்க்கமாக சொன்னதுடைய விளைவு தான் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திருமா சொன்ன வார்த்தை எனக்கும் விஜய்க்கும் எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது ஆனால் ஆதவர்ஜி நான் பேசக்கூடிய பேச்சிற்கு அவரிடம் விளக்கம் கேட்போம் அப்படி இல்லாட்டி மேல்மட்ட உறுப்பினர சேர்ந்து ஒரு முடிவு முடிவெடுப்போன்றார் கட்சி தலைவர் யார் சார் திருமாவளவன் அப்போ நீங்கள் தானே முடிவெடுக்கணும் அதெல்லாம் மேல்மட்டம் யார் இந்த மேல்மட்டம் திமுகவா உங்களுக்கு ஒரு ஒரு டிசிஷன் அத்தாரிட்டி யாராக இருக்க முடியும் ஒவ்வொரு கட்சியிலையும் ஜெயலலிதா ஜெயலலிதா எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் கலைஞர்னா கலைஞர் அப்படி தான் இருக்கும் அப்படித்தான் ஒரு முடிவு எடுக்கணுமே தவிர மறுபடியும் ஆதவர்ஜினா கொடுத்து நீங்க டிஸ்கஷன் பண்றீங்க அப்படின்னாக்கா எனக்கு ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன் சரத் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தரை அழிக்கணும்னு நீங்க நினைப்பீங்களா திருமாவர்கள் நல்லா இருக்கணும் ஆட்சியாக ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்காரணும்னு ஆசைப்பட்ட நபர் ஆதவர்ஜனா அவர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்கன்றது வந்து உள்ளபடி வந்து நகைப்பு புரியதா இருக்கு அப்போ எவ்வளவு உங்களுக்கான அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குன்றதை இதிலருந்தே உணர முடியுது அதனால தான் நீங்கள் வந்து நைட்டு எட்டு மணிக்கு மேலே உடனே விஜய் பேசினா அடுத்த கிழமை நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்து நீங்கள் அந்தளவுக்கு வந்து ஒரு பொலிட்டிகல் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி தான் நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது அண்ணன் திரும்ப அழுத்தம் அண்ணன் திருமா நிச்சயம் திருந்து இந்த பக்கம் வருவாங்க